வட மாவட்டங்களிலே மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராகவும் இருக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்வு குறித்து பல செய்திகள் கடந்த சில நாட்களாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ஐயா ராமதாஸை பொறுத்தவரை அவர் இரண்டாவது திருமணம் செய்திருந்தால் அதை வெளிப்படையாக சொல்லியிருக்கலாம். ஆனால் நீண்ட காலம் கழித்து, ஒரு ஐம்பது ஆண்டு காலம் கழித்து அவருக்கு இரண்டாவது மனைவி இருக்கிறது என்கிற தகவல் வந்து பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு, ஐயா ராமதாஸ் இப்படியா, டாக்டர் ராமதாஸுக்கு இரண்டாவது மனைவி இருக்கிறதா என்று இப்ப இரண்டு மூன்று நாட்களாக பல்வேறு வந்து உங்களுக்கு செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதன் மூலம் ஐயா ராமதாஸ் அவர்களை கொச்சைப்படுத்துவதற்கோ, அவர் இரண்டாவது திருமணம் செய்து விட்டார், அவர் எப்படி செய்யலாம் என்பதோ நம்முடைய கேள்விகள் அல்ல. ஒரு பொதுவான ஒரு தலைவராக, ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட தலைவராக இருப்பவர் இது போன்ற வந்து ஐம்பது ஆண்டு காலம் கழித்து இது போன்ற செய்திகள் வருகின்ற போது இந்த சமூகத்திற்கு உண்மையாக இருந்தாரா, இந்த சமூகம் குறித்து அவருடைய சிந்தனை என்ன? டாக்டர் ராமதாஸ் குறித்து இந்த இரண்டாம் திருமணம், குறிப்பாக இரண்டாவது மனைவி குறித்து வருகின்ற தகவல்கள் அந்த கட்சியிலேயே வந்து வெளிப்படுத்தப்பட்டதா, இல்லை இது வந்து வேண்டுமென்றே வந்து அவருடைய நற்பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் வைப்பதற்காக உருவாக்கப்பட்டதா என்று பார்க்கின்ற போது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது முதல் மனைவி இரண்டாவது மனைவி என்பது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு ஒரு நம்பிக்கை மிக்க தலைவராக விளங்கியவர் ஐயா ராமதாஸ் என்று சொல்லுகின்ற போது அனைத்து சமூக மக்களுமே ஒரு மரியாதையோடு அணுகக்கூடிய காலம் ஒன்று இருந்தது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசிற்கு வந்து உங்களோட மாதிரி பட்ஜெட், குறிப்பாக வேளாண்மை குறித்தோ, பொதுமக்களுடைய நலன்கள் குறித்தோ, மாணவர்கள் குறித்தோ, அரசு பணிகள் குறித்த புள்ளி விவரங்களோ ஐயா ராமதாஸை தவிர யாரும் அவ்வளவு தெளிவாக சொல்லிவிட முடியாது. நீண்ட காலமாக அரசியல் ரீதியாக பல அரசுக்கு பல ஆலோசனைகளையும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு செல்வாக்கு மிக்க கட்சியாக வளர்த்ததிலும் ராமதாஸ் அவர்களுடைய பங்கு அளப்பரியது.